السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد على ورطة أرولا نهرت بريون ما هي إلا من الله سبحانه وتعالى ولك أنيت بخل مرتاقها அல்லாஹாவினால் படைத்து உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மனித இனத்திற்கு நேரான வழியை காட்டுவதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட நபிமார்கள் ரசூல்மார்கள் தீர்க்கதரிசிகள் அனைவர்களுக்கும் தலைவராக இறுதியாக இவ்வுலகத்திற்கு வருகை தந்து உலகத்திலே மனிதர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய நம்முடைய உயிருணுமினிய ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வல்லாம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக அலமதுல்லா எனது அன்பிற்கினிய இஸ்லாமிய இணையர்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹு சுஹானுவ தாலை வையகத்தை படைத்து அதிலே பல நூற்றுக்கணக்கான படைப்பினங்களையும் படைத்து அவர்களில் மிக சிறந்த படைப்பாக மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான் முழு உலகத்திலுள்ள அனைத்து சாதனங்களையும் பொருட்களையும் மனிதர்களுக்காக அல்லாஹ் வசப்படுத்தி தந்து இந்த மனிதர்கள் உலகத்தில் வாழக்கூடிய நேரங்களில் அவர்களுக்கு அல்லா பல நிலைமைகளை ஏற்படுத்துகின்றான் சில நேரங்களில் சிலர்களுக்கு செல்வத்தை கொடுக்கிறான் இன்னும் சில நேரங்களில் வறுமையை ஏழ்மையை கொடுக்கிறான் சிலர்களுக்கு அல்லாஹு சுபானஹுவா ஹுவாத்தாரா நல்ல தேக ஆரோக்கியத்தை கொடுக்கிறான் இன்னும் சிலருக்கு பலவிதமான நோய்களை கொண்டு சோதிக்கின்றான் அதனால் செல்வம் வறுமை ஆரோக்கியம் நோய் இவைகளில் எதுவுமே நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை அல்லாஹூஸ் பானுவாத்தாலா எவ்வாறு யாருக்கு எதை நாடுகின்றானோ அதை அப்படி அப்படி அல்லாஹூஸ் பானுவத்தாலா கொடுக்குகின்றான் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஏழ்மை இதை பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் ஏனென்றால் ஒரு சிலர் கருதலாம் ஏழ்மை என்பது இருக்கக்கூடாத ஒரு தன்மை எல்லோரும் உலகத்தில் செல்வந்தர்களாக இருந்தால் ஜக்காத்தை பெறுவதற்கு யாருமே உலகத்தில் இருக்க மாட்டார்கள் அல்லாஹுடைய பொதுவான ஒரு சொன்னா என்ன செல்வந்தர்களும் இருக்க வேண்டும் ஏழைகளும் இருக்க வேண்டும் சாதாரணமான மக்களும் இருக்க வேண்டும் மிகப்பெரிய பணக்காரர்களும் இருக்க வேண்டும் பணக்காரர்களுடைய சில வேலைகளை சாதாரணமான மக்கள் செய்வார்கள் அவர்களுடைய சில தேவைகளை செல்வந்தர்கள் நிறைவேற்றி வைப்பார்கள் அவ்வாறு தான் அல்லாஹ் மனிதர்களில் சிலருக்கு செல்வத்தையும் சிலருக்கு ஏழ்மையையும் கொடுக்கிறான் குரானிலேயே அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான் அஹும் எக்ஸி மூன் அரஹ்மத் ரப்பிக் அவர்களா மனிதர்களா அல்லாஹுடைய அருளை அவர்களுக்கு மத்தியில் பங்கு வைக்கிறார்கள் நஹனுஹும் ஃபில் ஃபில்ஹயா தித்து உலகத்துடைய வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்வாதாரங்களை நாம் தான் பங்கு வைத்தோம்

ஏனென்றால் அந்த உயர்த்தப்பட்டவர்களுடைய வேலைகளை தரம் குறைந்தவர்கள் அல்லது சாதாரணமானவர்கள் அவர்களுடைய அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இவ்வாறு செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுபானா புனித அல் குரானில் கூறுகின்றான் அல்லாஹுவுக்கு நெருக்கமான அவனுடைய அநேகமான தூதுவர்கள் உலகத்தில் வறுமையில் ஏழ்மையில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் செல்வந்த நபிமார்களை விட்டு எண்ணலாம் ஹதரத் சுலைமான் ஹதரத் தாவூத் பின்னால் ஹதரத் யூசுஃப் அலேஹிம் சலாத்து வலாம் போன்ற ஒரு சிலர்களுக்கு தான் அல்லாஹ் செல்வ பாக்கியத்தை கொடுத்திருந்தான் அநேகமான அல்லாஹுடைய தூதுவர்கள் ஏழைகளாகத்தான் இருந்தார்கள் அதனால் ஏழ்மை என்பது புறக்கணிக்கப்பட வேண்டிய புறம் தள்ளப்பட வேண்டிய ஒரு உடயம் அல்ல மாற்றமாக அல்லாஹு சுபான ஹுவதால மிக விரும்பக்கூடிய ஒரு பண்பு என்றால் அது ஏழ்மை தான் எந்த அளவுக்கு என்றால் ஹதீ ஷரீஃப்பில் சரித்திரத்தில் பதிவாக இருக்குது இமாம் பபரானி ரஹ்மஹுல்லா தன்னுடைய கித்தாபில் இமாம் பைஹி ரஹிமஹுல்லா அவர்களும் தன்னுடைய கித்தாப்பில் ஒரு ரிவாயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் ஒரு தரவ நபி சல்லாஹூ அலேஹி சஃபா சஃபாமலையில் வீட்டெடுக்கிறார்கள் ஹதர ஜிப்ரீல் அலிஹி சலாத்து வசலாம் வந்து நபி அவர்களை சந்தித்த நேரத்தில் நபி அவர்களே ஹதர ஜிப்ரீலை பார்த்து சொன்னார்கள் வல்லாஹி மா அம்சாலி அலி முஹம்மதின் கஃபத்துமின் சவீக் இன் வலா துஃபதும் இன் தகீக் சொன்னார்கள் ஜிப்ரீலே முகம்மதுடைய முழு குடும்பத்திற்கும் இன்றைய தினம் ஒரு பிடி அரிசி அல்லது ஒரு பிடி கோதுமை மாவு கூட இல்லை அல்லது பிடி கோதுமை கூட நம்முடைய வீட்டில் குடும்பத்தில் இல்லை அந்த அளவுக்கு நாங்கள் வறுமையால் வாடிக்கொண்டிருக்கிறோம் என்று அதர் ஜிப்ரீல் அலேஹி சலாத்துஸ்லாம் அவர்கள்ட சொன்ன நேரத்தில் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் திடீர் என்று சொல்லி ஒரு பெரிய சப்தம் ஒன்றை கேட்டார்கள் நம்பியங்க கேட்டார்கள் ஜெப்ரீல் அலிஹிஸ்வலாஸ்மா அவர்கள்ட்ட இது என்ன கயாமனால் வரப்போகின்றதா அல்லாஹ் கயாமனால் வருவதற்கு உத்தரவிட்டு விட்டானா அவ்வளோ பெரிய சத்தம் என்ன என்று கேட்டதற்கு ஜிப்ரீல் அலிஹி சலாத்து சொன்னார்கள் நீங்கள் சொன்ன இந்த சொல்லை கேள்விப்பட்டு இப்பொழுது தான் ஹதரத் இஸ்ராஃபில் அலேஹி சலாத்து அவர்களை அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான் உங்களுடன் இப்பொழுது அவர்கள் பேசுவார்கள் என்று சொன்ன உடனேயே இஸ்ராஃபில் அலிஹி சலாத்துலாம் சொன்னார்கள் சொன்னார்கள்ல்லாஹ் சொன்ன ஜிப்ரில் சொல்லை செவி செவிமடுத்து என்னை அனுப்பிவிட்டான் நீங்க விரும்பினா இந்த மக்காவுடைய திகாமா என்று சொல்லக்கூடிய மலைகளை நாம் அது மாணிக்கம் மரகதம் தங்கம் வெள்ளியாக மாற்றிவிடுவோம் உங்களே மிகப்பெரிய ஷீமானாக செல்வந்தனாக மாற்றிவிடுவோம் உங்களுக்கு தேவையான அனைத்து சுக பாக்கியங்களையும் நாங்கள் தருவோம் அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்டு வரும்படி அனுப்பினான் என்று இஸ்ராஃபில் அலேஹி சல்லாத்து வசலாம் கேட்ட நேரத்தில் நபி சல்லல்லாஹு அலேஹி வல்லாம் அதர்ஜிபிரேலா அலேஹி சல்லாத்து வலாம் அவர்களை பார்த்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள் இல்லை வேண்டாம் நீங்கள் இந்த வறுமையிலேயே இருந்தால் நல்லது என்று ஜாடை செய்த நேரத்தில் வேற ரிவாயத்துகளில் வருது அவர்கள் கேட்டார்கள் நீங்கள் விரும்பினா மலிக்க நபியன் நீங்கள் விரும்பினா அப்த நபியன் நீங்கள் விரும்பினால் ஒரு நபி மறுமுனையில் அரசராக இருப்பீர்கள் அல்லது நீங்கள் ஒரு அடிமையை போன்ற ஒரு நபியாக இருப்பீர்கள் எதை விரும்புகிறீர்கள் என்று கேட்டதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள் பல் அப்தன் நபியன் நான் ஒரு நபி மறுமுனையில் அடிமையைப் போன்று இருப்பேன் நபி அவர்கள் வறுமையை ஏழ்மையை அவர்களே தெரிவு செய்தார்கள் நபி அவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் இருந்தது அவர்கள் அந்த நேரத்தில் ஒரே வார்த்தையில் நான் ஒரு அரசனாக நபியாக இருக்கணும் என்று சொல்லியிருந்தால் அல்லாஹு சுபான் அரசரை போன்று அரசை அரசரை விட சிறந்த ஒரு தானத்திலே நபி அவர்களை அல்லாஹ் வைத்திருப்பான் ஆனால் ஹதரத் சோளுல்லாஹி சல்லாஹூ அலை வசலம் அவ்வாறு விரும்பல்ல அவர்கள் இன்னமொரு ஹதீஸ்ல சொல்வார்கள் லௌத்துல அஜர் அல்லாஹு ஜிபால தஹப் நான் நாடினால் அல்லாஹ் இந்த மக்காவுடைய மலைகளை தங்கமாக மாற்றி எனக்கு பின்னால அல்லாஹ் அதை வரச் செய்வான் ஆனால் எனக்கு அது விருப்பம் இல்லை அஜோயோமன் அஷ்பா யோமா ஒரு நாளைக்கு பசியுடன் இருப்பேன் ஒரு நாளைக்கு நான் அதாவது உண்ணுவேன் வை அதாவது நான் சாப்பிடுவேன் எனக்கு இதுதான் விருப்பம் பசியுடன் இருக்கும் பொழுது பொறுமையுடன் இருப்பேன் சாப்பிட்டால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவேன் என்று ரசூலுல்லாஹி சூளுல்லாஹி சல்லல்லாஹோ அழைகிசல்லம் அவர்களே ஏழ்மையை தெரிவு செய்திருக்கிறார்கள் ஏனென்றால் அல்லாஹுக்காக விருப்பமானவர்கள் ஏழைகள் யாமத்துடைய நாளையில் செல்வந்தர்களை விட ஐநூறு வருடம் என்றும் ஒரு ரிவாயத்தில் வருகின்றது நாற்பது வருடம் என்று இன்னும் ஒரு ரிவாயத்தில் வருகின்றது அவர்கள் சோர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள் அதனால் தான் ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வல்லம் அவர்களும் அதிகமாக ஏழை எளியவர்களுடன் தான் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள் இந்த அளவுக்கு ஹதீஷ் ஷரீஃபில் வருது ஒரு தரவ மசூத நபவிக்கு வருகிறார்கள் அந்த ஏழையான முஹாஜிரி சஹாபாக்கள் ஒரு ஹல்காவாக அமர்ந்திருக்கிறார்கள் நபி அவர்கள் வந்து அவர்களுடன் அமர்ந்து கொள்கிறார்கள் ஏனென்றால் இவர்கள்தான் நாளை மறுமை நாளில் செல்வந்தர்களை விட ஐநூறு வருடம் முன்னால் சோருக்கத்திற்கு செல்வார்கள் என்று நபி சல்லாஹி வல்லம் அவர்கள் பதில் கூறியிருக்கிறார்கள் எந்த என்றால் சில யுத்தங்களில் இந்த ஏழைகளான முஹாஜிர்களை கொண்டு உதவி தேடுவார்கள் வெற்றியை தேடுவார்கள் கானன் நபி யு சல்லாஹு அலேஹி வல்லம் எஸ்தி முஹாஜிரீன் முஹாஜிர்களில் ஆக ஏழைகளான வறுமையில் வாழக்கூடியவர்களை கொண்டு நபி சல்லாஹூ அலே வல்லம் அவர்கள்ட்ட அல்லாஹுவிடத்தில் வெற்றி அவர்களின் மூலமாக அல்லாஹு விடத்தில் வெற்றியை தேடி இருக்கிறார்கள் ചില നേരങ്ങളിൽ ഇബൂസും നിങ്ങ എന്നെ ഉയ ബലഹീനില് തേടിക്കൊള്ളുങ്ങൾ எங்காவது நீங்கள் என்ன தேடுறீங்களா நான் எங்கே இருக்கிறேன் என்று என்னை நீங்கள் தேடக்கூடிய நேரத்தில் பலஹீனமானவர்களுடன் நான் இருப்பேன் ஃபைனமா துன்சரோன சரூன துன்சகோணி ஃபாய்கும் உங்களுக்கு உதவி செய்யப்படுவதும் உங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கப்படுவதும் உங்களோட பலகீனர்களை தான் என்று நபி சல்லாஹி வசல்லம் அவர்கள் கூறுவார்கள் அதனால தான் நபி அவர்கள் சில நேரங்களில் துவா கூட செய்திருக்கிறார்கள் உலகத்தில் நாங்கள் பார்க்கலாம் துவா செய்யக்கூடியவர்கள் அநேகமாக செல்வம் தேவை ஆரோக்கியம் தேவை பணம் தேவை கஷ்டம் வரக்கூடாது சிரமம் வரக்கூடாது என்று தான் துவா செய்வார்கள் ஆனால் நபி அவர்களுடைய துவா திருமிதியில் பதிவாக இருக்குது நபி சல்லல்லாஹு அலேஹல்லாம் அவர்களே சொல்வார்கள் அல்லாஹு மஹினி மிஸ்கீனன் ஓ அமித்னி மிஸ்கீனன் ஓ ஷூருனி ஹதன் ஃபி ஜும் ரத்தில் மசாக்கீன் ய அல்லா என்னை ஒரு ஏழையா ஏழையாகவே வாழச் செய்வாயாக ஏழையாகவே மரணிக்கச் செய்வாயாக நாளை மறுமை நாளில் ஏழைகளுடனே நீ என்னை எழுப்புவாயாக என்று அதற்குற சூளுல்லாஹி சல்லாஹிசல்லம் அவர்கள் விரும்பி அல்லாஹிடத்தில் துவா செய்திருக்கிறார்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரதி அல்லாஹோ அன்னா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள் மசாக்கீன் ஆயிஷாவே நீங்க ஏழைகளை நேசிங்க ஏழைகளை விரும்புங்க அவர்களுடனே அமர்ந்து இருப்பதற்கு

ஹிஃபாரி ரது அல்லாஹ்ஹோ அவர்கள் கூறுவார்கள் அதனால் யார் வறுமையில் அல்லது ஏழ்மையில் சிரமப்படுகிறார்களோ கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் யாரும் மனம் தளர்ந்து விடக்கூடாது நான் இவ்வளவு ஆமல் செய்தும் இவ்வளவு ஐபாத செய்தும் இவ்வளோ நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் செய்தும் அல்லாஹ் ஏன் என்னை இந்த நிலைமையில் வைத்திருக்கிறானே என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது அல்லாஹுடைய ரஹமத்திலிருந்து நிராசையாகிவிடக்கூடாது ஏனென்றால் நபி அவர்களே சொல்வார்கள் ஃபைன கில்ல தல்மால் யார்ட்ட செல்வம் பணமும் குறைவாக இருக்குதோ அவருக்கு நல்ல கேள்விகளும் குறைவாக இருக்கும் யாரிடத்தில் செல்வமும் பணமும் அதிகமாக இருக்குமோ அவர்கள்ட கேள்விகளும் மிக அதிகமாக இருக்கும் கேள்வி கணக்கு அதிகமாகிவிடக் கூடாது என்பதற்காக அப்துல் ரஹ்மான்பின் ஆஃப் ரதி அல்லாஹோ அன்ஹோ பல லட்சக்கணக்கான பணங்களை காசுகளை இருநூறுக்கும் மேற்பட்ட ஒட்டகங்களை அதில் உள்ள பொருட்களை அனைத்தையும் சதக்கா செய்தார்கள் மறுமையின கிராமத்துடைய நாளையில நான் தப்போனும் அந்த சராத்திரம் சக்களின் பாலத்தை வேகமாக கடக்க வேண்டும் என்பதற்காக அதனால் யாரும் நினைத்துவிடக்கூடாது செல்வம் தான் அது பாக்கியம் ஏழ்மை அது துர்பாக்கியம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது உலகத்தில் அல்லாஹ் அவன் எவ்வாறு வீதியில் அல்லா கதிரல் எழுதியிருக்கிறானோ அவ்வாறு தான் நடக்கும் அதனால் அவன் எதை நமக்கு முடிவு செய்திருக்கிறானோ செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வத்தில் அல்லாஹை புகழுவோம் ஏழ்மையாக இருந்தாலும் அதிலேயும் நாம் அல்லாஹுவை புகழ்ந்து அவ நாங்கள் பொறுமையுடன் உலக வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய மறுமையுடைய வாழ்வை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி வைப்பான் அதனால் உலகத்தில் நிலைமைகள் யாருக்கும் தொடர்ந்து இருக்காது சில நேரம் ஏழ்மை அதற்கு பின்னால் செல்வநிலை சில நேரம் ஆரம்பத்தில் செல்வநிலை அதற்கு பின்னால் ஏழ்மை ஆரோக்கியம் நோய் இவைகள் எல்லாம் மாறி மாறி வரும் எது வந்தாலும் எல்லா கட்டங்களிலும் அல்லாஹுடைய திருப்தியை அவனுடைய நெருக்கத்தை அவனுடைய அன்பை பெற வேண்டும் என்று நினைத்து உலகத்தில் நாம் வாழ்ந்தோம் என்றால் வெற்றி பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் பொறிந்து கொண்ட கூட்டத்தில் நாம் சேரலாம் அந்த அடிப்படையில் நாம் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தோஃ செய்வானாக நம் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கி நம் அனைவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சோரக்கத்தை தந்தருள்வானாக பிரஹ்மதி கர்ஹமராஹிமீன் வலமது இல்லாஹி ரூபிலீன் அசலாம் அலைக்கம் வரஹத்துலாஹி வரகா